தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஓபிஎஸ்ஸுக்கு 10 தொகுதிகள். ஓபிஎஸ்ஸுக்கு 10 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஓபிஎஸ் அதிமுக சார்பில் 3 முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர். ஆனால் அவருக்கு அரசியல் சாணக்கியம் போதவில்லை. அவருக்கு ஜூனியரான எடப்பாடி பழனிசாமி ஆட்சியையும் கட்சியையும் கைப்பற்றினார். தற்பொழுது கட்சி இல்லாத தொண்டர் இல்லாத தலைவராக ஓபிஎஸ் வலம் வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியை நம்பினார். பாஜக அவரை கைவிட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்துள்ளதால் அந்த கூட்டணியில் ஓபிஎஸ் இடம்பெற முடியாமல் தவிக்கிறார். மாற்று கூட்டணிக்கு செல்ல நினைக்கிறார். அவருடைய மகனும் ஆதரவாளர்களும் தவெக கூட்டணியில் இணையுமாறு வற்புறுத்தி வந்தனர். இந்த சூழ்நிலையில் சமீப காலமாக ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பாராட்ட துவங்கியுள்ளார். இந்த சூழ்நிலையில் இன்று நல்ல இலக்கை நோக்கி விஜய் செல்கிறார் என்று விஜயை பாராட்டி புகழ்ந்து தள்ளியுள்ளார். ஓபிஎஸ் அணியுடன் தவெக பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் சார்பில் 50 தொகுதிகள் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகமோ 10 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்று கராராக கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. வேறு வழியில்லாமல் ஓபிஎஸ் 10 தொகுதிக்கு சம்மதித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகமும் ஓபிஎஸும் இணைந்து போட்டியிடுவார்கள் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழக கூட்டணியில் ஓபிஎஸ் 10 தொகுதிகளில் போட்டியிடுகிறார்.